இன்றைக்கி சாப்பாட்டு அரிசி வச்சு நம்ம தம் பிரியாணி ருசியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சிம்பிளாக தான் மசாலாலாம் சேர்க்குறோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஒரு 400 ஊற்றிக்கலாம். நெய் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். 5 கிராம் பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, 7 ஏலக்காய், 15 கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி எல்லாம் போட்டுடலாம். பிரியாணி இலை 2. பட்டை கிராம்பு எல்லாம் நல்லா பொரியட்டும், அப்புறமே வெங்காயம் போடலாம். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும் பிரியாணி. பாருங்கள், எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் 800 கிராமு. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுலேயே ஒரு வாசத்துக்காக 7 பச்சை மிளகாய் போட்டுடலாம். பாருங்கள், எல்லாம் வெங்காயமெல்லாம் பொன்னிறமாக பொரிஞ்சு போச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம போட்டுக்கலாம். 200 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வணங்கி வரட்டும். பச்சை வாசம் போகிற அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம். புதினா 2 கைப்பிடி போட்டுக்கலாம். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். தக்காளி 500 கிராம் அறுத்து வச்சது. நல்லா தக்காளி வதங்கி வரட்டும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே விடலாம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 3 ஸ்பூன் பிரியாணி மசாலா. பாருங்கள், எல்லாம் வதங்கி வந்துருச்சு நல்லா. இப்போ நம்ம இதில் தயிர் சேர்த்துக்கலாம். 300 தயிர் ஊற்றிடலாம். கெட்டியான தயிர் 300 தயிர் ஊற்றிடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். 2 கிலோ சிக்கன் எடுத்து நல்லா அலசி வச்சுருக்குறோம். இப்போ இதில் இந்த மசாலாவில் சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ நாம் உப்பு போட்டுக்கலாம். இந்த மசாலாலாம் சிக்கனில் இறங்கட்டும். அப்படியே ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். பாருங்கள், சிக்கன்லேயே தண்ணி எவ்வளோ தண்ணி விட்டுருக்குது. ஒரு 5 நிமிஷம் விட்டோம். சிக்கனு ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கும். இப்போ நாம் தண்ணி ஊற்றலாம்.
ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சி வச்சுருக்கிறோம், அதை இப்போ ஊற்றிடலாம். பெருசாக ஒன்று புழிஞ்சி எடுத்து வச்சுருக்குது. அப்படியே நல்லா தண்ணி கொதித்து வரட்டும். அப்புறமே நம்ம உப்பு காரம்லாம் பார்த்து அரிசி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு தண்ணி. இப்போ நம்ம அரிசி இதில் போட்டுக்கலாம். நான் சாப்பாட்டு அரிசி தான் போடுறேன், பிரியாணி அரிசிலாம் இல்லை. இப்போ ஒரு தரம் எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுறலாம். தண்ணி மட்டும் நாம் ஒரு குக்கரில் வைக்கிற அளவே தான் இது, அதிகமாகலாம் தேவையே இல்லை. 1க்கு 2 தான். தம் போடுற பிரியாணி சேர்த்தி வைக்கணுங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை. இப்போ உப்பெல்லாம் சரியாக இருக்குதான்னு பார்த்துக்கலாம். இப்போ அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ அப்படியே கிண்டி விடலாம். பாருங்கள், எல்லாம் கலந்து விட்டாச்சு. அப்படியே இருக்கட்டும், ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் அப்படியே தண்ணி குறைஞ்சா நாம் தம் போட்டுடலாம். அப்படியே ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், தண்ணியெல்லாம் சரியாக போச்சு. இப்போ அசாமல் அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு நாம் தம் போடலாம். இப்போ தம் போட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ அப்படியே கேப் இல்லாமல் இப்போ தம் போட்டோம் பாருங்கள். இப்படியே மூடி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ இது மேலே அப்படியே நெருப்பு எடுத்து போட்டு விட்டுறலாம். இப்படியே ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். கீழேயே அப்படியே நெருப்பு இருக்குது, மேலேயே நம்ம தம் போட்டு விட்டுருக்குறோம். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அடுப்பு எரியாமல் பார்த்துக்கணும். இப்போ நம்ம பிரியாணியை உடச்சி விடலாம்.
இப்படி தான் அசாமல் அப்படியே எடுத்து விடணும். பாருங்கள், சாப்பாடு அப்படியே பல பல பலன்னு வந்துருச்சு. இப்படி தான் எடுத்து விடணும் பாருங்கதா. இப்போ நான் செஞ்ச மாதிரியே எல்லா மசாலாவெல்லாம் சேர்த்து சிம்பிளாக செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.